ஆளுமை மிக்க ஒரு கட்சி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கட்சி. இதை வந்து ஒன்றுபட்ட AIADMK இருக்கிறப்ப எவ்வளோ எவ்வளவோ சாதகமாக ஐயாவும் வந்து இவருக்கு ஃபேவராக பண்ண சரின்னு சொல்லி பண்ணியும், ஆனால் அந்த பதினோரு பேர் ஆதரவு கொடுத்து இன்றைக்கி தமிழ்நாட்டிலேயே முதல்வராக தெரிஞ்சாருன்னா அது ஐயா முழுக்க முழுக்க காரணம். அந்த கா அதை அதை கூட பெரிதுப்படுத்தாமல் அவரை வந்து ஒரு அலட்சியப்படுத்தியும் அவர் அவர் இந்த கட்சியை விட்டு நீக்கியும் பல பல இடைஞ்சலெல்லாம் பண்ணியிருந்தார். சரி, ஓகே பண்ணார், ரைட்டு, அவர் தனித்தன்மையை நிரூபிப்பாருன்றதில் நானும் வந்து நாங்களாம் அமைதியாக இருந்தோம். பட் நாங்கள் தனியாக பிரிஞ்சு உரிமை மீட்பு குழுன்றதில் நாங்கள் தனியாக ஆரம்பிச்சோம். ஆனால் ஒற்றைத்தலைமை வேணுன்றதை நீங்கள் தான் ஆசைப்பட்டீங்க. ஒற்றைத்தலைமை இருந்தும் தொடர் தோல்வியை கண்டீங்க. நீங்கள் நாடாளுமன்ற தேர்தலில் ஒற்றைத்தலைமையாக தானே இருந்துச்சு, தன்னிச்சையாக முடிவெடுக்க முடியல, அதனால தான் நம்ம இவரை நீக்கிறேன்னு சொன்னீங்க. ஆனால் நீ தன்னிச்சையாக முடிவெடுக்கிறேன்னு சொல்லிட்டு இன்றைக்கி வேட்பாளர் போட்ட முதல் கொண்டு நீங்கள் தான் போட்டீங்க. ஆனால் ஒரு சீட்டு கூட ஜெயிக்கல. அப்போது உங்களுக்கு வந்து உங்களை யாரும் ஏற்றுக்கல. ஏன்னாக்கா ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று இதே நிலைப்பாடு தான், நீங்கள் தான் முதல்வர் வேட்பாளர், நீங்கள் தான் எல்லாமேன்னு சொன்னீங்க. பட் அதுலேயே வந்து நூற்றி முப்பத்தெட்டு எம்எல்ஏ ஏதோ இருந்தோம் நம்ம. ஆனால் அறுபத்தி அஞ்சு எம்எல்ஏ தான் நம்ம ஜெயிச்சிருக்கோம். பட் யாரும் ஏற்றுக்கல, யாரும் மக்கள் ஏற்றுக்கலைன்னா அடுத்தவங்களுக்கு சான்ஸ் கொடுத்துட்டு போகணும்.